Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து tea குடிப்போம். ஆனால் அந்த tea குடிக்கிறப்போ அந்த tea தூளில் இருக்க கலப்படத்தை வந்து யாருமே கண்டு கண்டுக்கிறது இல்லை. அது நம்ம அப்போ வந்து குடிக்கிறோம் அப்படிங்கிறத விட்டுறோம். ஆனால் tea தூள்லேயும் கலப்படம் இருக்கும். அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். தேநீரை விரும்பாத இந்தியர்களே இல்லை. ஏன் தேநீர் இல்லாமல் பெரும்பாலான இந்தியர்களுக்கு வந்து காலை பொழுது விடியவே விடியாது. அந்த அளவிற்கு நம்முடன் வந்து தேநீர் வந்து இரண்டரை கலந்து விட்டது. காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் தேநீர் வந்து குடிக்காத வீடுகளே கிடையாது. சிலர் கடைகளில் இருக்கக்கூடிய tea தூளை வந்து வாங்குவாங்க. சிலர் தேயிலைகளை வாங்கி சுத்தப்படுத்தி பயன்படுத்துவாங்க. நம் பருகும் ஒவ்வொரு கோப்பை தேநீரும் முகம் தெரியாத பலரது உழைப்பு வந்து மறைஞ்சிட்ருக்கு. அதே போல் தேநீர் கோப்பைகளுக்குள்ள நாம் யாருமே அறிந்திடாத பயங்கரங்களும் மறைந்திருக்கு. ஏன் அப்படின்னா, மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பல வகையான tea தூளும் கலப்படம் செய்யப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து அப்பப்போது எச்சரிக்கை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. எனவே தான் இன்று தேயிலையில் என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் கலக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். வடிகட்டி காகிதத்தை எடுத்து கொள்ளுங்க. அதன் மீது தேயிலை இலைகளை வந்து வச்சிங்க அப்படின்னா, அப்போது சிறிதளவு தண்ணீரை ஊற்றி காகிதத்தை வந்து ஈரப்படுத்துங்க. இப்போது வடிகட்டி காகிதத்தை தண்ணீரில் கழுவுங்க. உண்மையான தேயிலை இலைகளாக இருந்தால் காகிதத்தை கறை இருக்காது. கலப்பட தேயிலையாக இருந்தால் கரும்புள்ளிகள் வந்து தோன்றும். இது வந்து முதல் சோதனையாக எடுத்துக்கோங்க. ரெண்டாவது சோதனை என்னென்னா, ஒரு காகிதத்தில் சிறிய தேயிலை இலைகளை அல்லது tea தூளை வந்து எடுத்துக்கிட்டு இப்போது குவிந்து கிடக்கும் தேயிலை இலைகளில் ஒரு சொட்டு தண்ணீரை விடுங்க. பல நேரங்களில் தேயிலை இலைகள் வந்து சாயம் பூசப்படுது. தண்ணீர் சேர்ந்து அதிகப்படியான நிறம் வெளியேறி வடிகட்டி காகித நிறம் மாறும். tea தூளினோட ஒரிஜினல் கலரையும் நீங்கள் வந்து கண்கூட பார்க்க முடியும். உண்மையான தேயிலை இலைகளாக இருந்தால் நிறம் வெளியே வராது. ஒரு வெள்ளை பீங்கான் பேசனில் சிறிது சுண்ணாம்பை வந்து கரைத்து வச்சுக்கோங்க. இப்போது சிறிது தேயிலை அல்லது tea தூள் அதன் மீது தூவுனீங்க அப்படின்னா சுண்ணாம்புல சிவப்பு கருப்பு நிறம் தோன்றினால் தேயிலை இலைகள் சாயமிடப்பட்டவை என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். சுண்ணாம்பு நிறம் மாறவில்லை அப்படின்னா அது உண்மையான tea தூள் ஆகும். இந்த சோதனையை நீங்கள் பண்ணலாம். இதுவும் இல்லை அப்படின்னா இந்த சோதனையை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து மேக்னட் சோதனை அப்படின்னு சொல்லலாம். இரும்பு பொடியும் தேயிலை இலைகளை கலப்படமாக கலக்கிறாங்க. இதை புரிஞ்சு கொள்ளணும். முதல்ல ஒரு கண்ணாடி கொள்கலனில் சிறிது தேயிலை இலைகளை வந்து எடுத்து கொள்ளுங்க. இப்போது அதை ஒரு காந்தத்துடன் நகர்த்துனீங்க அப்படின்னா இரும்பு தூள் இருந்ததுன்னா அது காந்தத்தில் ஒட்டிக்கொள்ளும். இல்லைன்னா தேயிலை இலை வந்து தூய்மையானவை. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா சிலர் வந்து இப்போ வியாபார நோக்கத்துக்காக பல கலப்படங்களை வந்து நம்ம பண்ணுறாங்க. இதையெல்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளே நம்ம வந்து காசு கொடுத்து நோயை வாங்கிக்கிற மாதிரி. இனியாவது இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவு அந்த சேனலுக்கு தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.